ஹாய் ஆல், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ வீடியோ போட நான் என்ன காரணம் அப்படின்னா, நான் பத்து நாள் மெடிக்கல் லீவில் இருக்கேன். கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு, அதுக்கப்புறம் ஹெல்த் ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு திருப்பியும் போய் ஜாயின் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு லீவில் இருக்கேன். அதனால் இனிமேல் பத்து நாட்களுக்கு நம்ம சேனலில் ஸ்கூல் வீடியோஸ் எதுவும் என்னால் போட முடியாது. ஏன்னா நான் ஸ்கூலுக்கு போகலை. அதனால தான் இந்த update வந்து கொடுக்கலான்னு. என்னோடய பர்சனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு உங்களுடைய மேலான சப்போர்ட்டை வந்து கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு வர ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வந்து கொஞ்சம் கார்டனிங்கில் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இருந்தாலும் ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டில் வேலையும் பார்த்துக்கிட்டு என்னால் கார்டனிங் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டாக செய்ய முடியல. அதனால தான் சரி இப்போ லீவ் டைமில் தானே இருக்கிறோம், கொஞ்சம் நம்ம கார்டனிங் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ இந்த வீடியோ வந்து இன்றைக்கி எடுத்தேன். ரொம்ப அப்படின்னா நிறைய செடிகள்லாம் என்கிட்ட கிடையாது. இருக்கிற கொஞ்சம் இடத்துல எனக்கு தேவையான செடிகளை வந்து நான் வச்சுருப்பேன். இது ஆவாரம் பூ மரம். ஆவாரம் பூ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆவாரம் பூ மட்டும் இல்லை, ஆவாரம் மரத்தில் இருக்க எல்லாமே, ஆவாரம் பூ, ஆவாரம் இலை, ஆவாரம் பட்டை எல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நான் எதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ நமக்கு தோல் வியாதி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து ஃபேஸில் அலர்ஜி மாதிரி வரும். அப்படியே சோப் சோப்பாக புள்ளி புள்ளியாக அலர்ஜி வந்துடும். அது ஏன் வருது என்னன்னு தெரியல. நான் ஒரு ஸ்கின் டாக்டர்கிட்ட போய் கேட்டிருந்தேன். ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்படின்னா நம்ம ஏஜ் வந்து ஃபார்ட்டிக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னாவே ஹார்மோன் சேஞ்சஸ் வந்து அதிகமாக நம்ம உடம்புல நடக்கும். அந்த மாதிரி ஹார்மோன் சேஞ்சஸால தாம்மா இந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜி முக்கியமாக லேடிஸ்க்கு வருது அப்படின்னு டாக்டர் சொன்னார். எவ்வளோ ஆன்டிபயோட்டிக் நம்ம சாப்பிட முடியும், எவ்வளோ மாத்திரை வந்து நம்ம சாப்பிட முடியும். அதனால் நான் ஒரு டென் டேஸ் எடுப்பேன், விட்டுருவேன். அப்புறம் ஆறு மாதம் கழிச்சு திருப்பியும் போவேன். இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஆவாரம் பூவை வந்து தண்ணியில் அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணியில் கொஞ்சம் ஆவாரம் பூ போட்டுட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை டீ மாதிரி, ஆவாரம் பூ டீ மாதிரி செஞ்சு அதை வந்து ரெகுலராக குடிச்சிருவேன். ஒரு மூணு நாள் குடித்தேன்னாவே என்னோடய ஃபேஸில் இருக்கிற அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வந்து அப்படியே மறைய ஆரம்பிக்கும். அது இல்லாமல் க்ரீம் வந்து வாங்கிக்குவேன். ஸ்கின் டாக்டர் கொடுத்த க்ரீமும் போடுவேன். நம்ம தொடர்ந்து நம்ம நாட்டு மருந்தே வந்து பண்ணிகிட்டு இருந்தோமா க்யூர் ஆக லேட் ஆகும்.
கொஞ்சம் ஸ்கின் க்ரீம் வந்து போட்டுட்டு அதோடு சேர்த்து இந்த ஆவாரம் பூ டீயும் குடிச்சிட்டு வருவேன். அப்புறம் ஒரு மூணு நாலு நாள்லேயே கொஞ்சம் அது அப்படியே பட்டு போய் சரியாயிடும். இப்போதைக்கு நான் இதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஆவாரம் பூ டீ வந்து குடிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஆவாரம் பூவோட கொஞ்சம் சீரகம் போட்டு, சீரகம் எதுக்கு போடுறோம் அப்படின்னா சீரகம் அகத்தை சீராக்கும் சீரகம். அதனால சீரகம் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். சீரக தண்ணி வந்து வா டெய்லி மூணு டைம் மூணு நேரமும் கொடுத்தா கூட நான் குடிச்சிடுவேன். ஆனால் ரொம்ப அதிகமாக எதையும் எடுத்துக்கக்கூடாது. சீரக தண்ணி பிடிக்குதுன்னு சொல்லிட்டு சீரக தண்ணியே குடிச்சிட்டே இருந்தாலும் அது நல்லது கிடையாது. அதனால் எதையுமே அளவோடு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புக்கு நல்லது. இன்றைக்கி உங்ககிட்ட இந்த ஆவாரம் பூ வந்து எனக்கு எப்படி யூஸ் ஆனிச்சு அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். என்ன மாதிரி யாராவது ஸ்கின் ப்ராப்ளத்தில் இருந்தால் இந்த ஆவாரம் பூ டீ குடிச்சு பாருங்கள், நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆவாரம் பூ வந்து முக்கியமாக சுகர் பேஷண்ட் வந்து எடுத்துக்கலாம். அதனால் தாராளமாக சுகர் பேஷண்ட் வந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Jeniyin Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.